Guys, welcome my YouTube channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி வந்து நான் கொத்து பரோட்டா தான் செய்ய போகிறேன். எப்பயுமே கொத்து பரோட்டா சாப்பிடணும்னு ஆசைப்பட்டோம்னா பரோட்டா வந்து வீட்டில் வாங்கி வீட்டிலேயே கொத்து பரோட்டா ஆக்கி சாப்பிட்றது தான். ஸோ அப்படியே உங்கள்கிட்டையும் ஷேர் பண்ணலாம்னு நினச்சேன். அதுக்கு தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் ஒரு லைக், கமெண்ட், ஷேர் பண்ணிடுங்க. மறக்காமல் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பரோட்டா செய்கிறதுக்கு நான் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு எட்டு வெங்காயம் எடுத்திருக்கேன், ரெண்டு பச்சை மிளகாய், ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். இப்போ வந்து வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாமே கட் பண்ணிடலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் எடுத்திருக்கேன். இதுவும் நல்லா வந்து நான் பொடி பொடியாக கட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து நான் பரோட்டா எடுத்திருக்கேன். அப்புறம் பரோட்டா குழம்பும் அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு முட்டையும் எடுத்திருக்கேன். நான் வந்து எத்தனை பரோட்டா பார்த்திங்கன்னா அஞ்சு பரோட்டா எடுத்திருக்கேன். அஞ்சு பரோட்டாவுக்கு தகுந்த மாதிரி தான் நான் எல்லாமே க வெட்டியிருக்கேன், வெங்காயம் தக்காளி எல்லாம். ஸோ இந்த பரோட்டா வந்து நம்ம எல்லாத்தையும் வந்து பிச்சு பிச்சு போட்டுடலாம். இப்போ வந்து கடாய் சூடாயிடுச்சு. கடாயில் எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா நம்ம கட் பண்ண வெங்காயம், பச்சை மிளகா போட்டுடலாம். ஸோ இதெல்லாம் போட்டுட்டு வெங்காயம் வந்து நல்லா கொஞ்சம் வதங்கிக்கலாம். இப்போ வந்து வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ தக்காளியும் ஒரு கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் போட்டுட்டு நல்லா வதங்கிட்டுக்கலாம். ஸோ நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் பார்த்திங்கன்னா உப்பு, மிளகாத்தூள், அப்புறம் சிக்கன் மசாலா, ஸோ இதையும் போட்டுட்டு நல்லா வந்து நான் வதங்கிக்கிறேன். ஸோ நல்லா வதங்கினதுக்கப்புறமா ரெண்டு முட்டையும் நான் வந்து இதிலே உடச்சி ஊற்றிட்டு நான் வந்து நல்லா கிளறிக்கிறேன். முட்டையெல்லாம் உடச்சி ஊற்றி நல்லா கிளறியாச்சு. இப்போ வந்து பரோட்டா போட்டுடலாம். ஸோ பரோட்டா எல்லாமே போட்டதுக்கப்புறமா நம்ம சால்னா வந்து ஊற்றிக்கலாம். சால்னா ஊற்றுனதுக்கப்புறமா நல்லா கிளறி குத்தி எடுத்துட்டோம்னா நம்ம சிம்பிளாக கொத்து பரோட்டா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்னு. மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணிடுங்க.